பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது தன்பீஹ், ஒரு எச்சரிக்கை, கவனமாக ஓதுவதற்கான ஒரு எச்சரிக்கையை இங்கே உணர்த்துகிறார்கள். தன்பீஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? எச்சரிக்கை. தஅவுத், பஸ்மலா சூராவினுடைய துவக்க வசனத்தை ஓதும் முறைகளில் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய பாடம். அலல் காரிஇ, ஓதக்கூடியவர், ஐ யுராஇய அல் இஅராப வ கவாஇதல் அரபியத்தி, அரப் இலக்கணங்களை கவனிப்பது அவசியமாகும். ஓதும்போது, சேர்த்து ஓதும்போது அரப் இலக்கணங்களை கவனித்து ஓத வேண்டும். عند وصله التعوذ والبسملة وأول السورة. தஅவுத் ஓதும் போதும், தஅவுதை பிஸ்மில்லாஹுடன் சேர்த்து ஓதும் போதும், பிஸ்மில்லாஹுவை சூராவினுடைய துவக்க வசனத்துடன் சேர்த்து ஓதும் போது என்ன செய்ய வேண்டும்? அரபு இலக்கணத்தை கவனித்து ஓத வேண்டும். பாருங்கள், வார்த்தையினுடைய கடைசியில் இருக்கக்கூடிய ஹரக்காத்துகளை கவனித்து ஓத வேண்டும். இஅராப்னு சொன்னா ஒரு வார்த்தையினுடைய கடைசியில் வரக்கூடிய நிலை, அதை கவனித்து ஓத வேண்டும். உதாரணமாக நஹ்வுன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உதாரணம், எக்ஸாம்பிள். உதாரணமாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூச்சு இல்லைன்னா நிறுத்திட்டேன், கவனிங்க. சேர்த்து ஓதும் போது கடைசியில இந்த மீமினுடைய கடைசியில என்ன இருக்குது? கஸ்ரா இருக்குதா? அந்த கஸ்ராவை உச்சரித்து ஓதணும். பிஸ்மில்லாஹுடைய கடைசி வார்த்தை என்ன? அர் ரஹீம். அர் ரஹீமில் இருக்கக்கூடிய மீமு கீழே இருக்கக்கூடிய கஸ்ராவை உச்சரிக்க வேண்டும். அதுக்கடுத்ததாக இந்த அர் ரஹீம் என்ற வார்த்தையை இக்ரா என்ற வார்த்தையுடன் சேர்த்து ஓதும் போது ஹம்சத்துல் வஸ்ல் விழுந்துவிடும். இந்த இலக்கண சட்டத்தை கவனித்து ஓத வேண்டும். சேர்த்து ஓதும் போது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ் அப்படின்னு மூச்சை விட்டுட்டு பிஸ்மி மூச்சை விடாம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இக்ரா அப்படி என்ன செய்யக்கூடாது? ஓதக்கூடாது. அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். பாருங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக். இப்படி ஓதணும். அர் ரஹீம் என்று ஓதி இக்ரா என்று என்ன செய்யக்கூடாது? சேர்த்து ஓதும் போது ஓதக்கூடாது. அது இலக்கண சட்டத்திற்கு மாற்றமானதா. அதைத்தான் இங்க தன்பி உணர்த்துகிறார்கள். இப்ப சேர்த்து ஓதும் போது தாவூதில் இடம்பெறக்கூடிய அர் ரஜீமில் உள்ள கஸ்ராவை ஓத வேண்டும். அர் ரஹீமில் இடம்பெறக்கூடிய இந்த கஸ்ராவை என்ன செய்ய வேண்டும்? அர் ரஹீமி என்று ஓத வேண்டும். இக்ரா அர் ரஹீம் என்ற வார்த்தையை இக்ரா என்ற வார்த்தையுடன் சேர்த்து ஓதும் போது இந்த ஹம்சத்துல் வஸ்ல் என்ன செய்துவிடும்? ஹம்சத்துல் வஸ்ல் என்ன செய்யும்? விழுந்து விடும். ஹம்சத்துல் வஸ்ல் விழுந்து விடும் சேர்த்து ஓதும் போது. அதை தான் இங்க கீழே கொடுத்திருக்கிறாங்க. தனியாக சொல்லும் போது இக்ரா, சேர்த்து ஓதும் போது எப்படி ஓத வேண்டும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இக்ரா, இப்படித்தான் ஓத வேண்டும். இந்த இலக்கண சட்டங்களை கவனித்து சேர்த்து ஓதக்கூடிய சமயத்தில் ஓத வேண்டும். புரிந்துங்களாமா? இது மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயமாகும்.